அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் எழுபது, மன்னரைச் சேர்ந்தொழுகல். குறள் எண் ஆறுநூற்று தொன்னூற்று ஒன்பது. கொளப்பட்டேம் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சியவர். கொளப்பட்டேம் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சியவர். நிலை பெற்ற அறிவினை உடையவர் நாம் அரசனால் நன்கு மதிக்கப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றைச் செய்ய மாட்டார்கள். நிலை பெற்ற அறிவினை உடையவர் நாம் அரசனால் நன்கு மதிக்கப்பட்டோம் என்று எண்ணி அவர் விரும்பாதவற்றைச் செய்ய மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.